Sanjay, காதலர் தின பரிசு.
வளர்த்த.
என்ன உங்களுக்கு இன்றைக்கு?
காய்ச்சல்.
காய்ச்சல். அப்போ ஆரோக்கியமாக சாப்பிடணும். அதுக்காக உங்களுக்கு ஃப்ரூட் கிஃப்ட், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு கிஃப்ட். பிடிச்சிருக்கா?
ஓ.
ஓகே.
அன்னாசி.
அடுத்தது இதை நிப்பாட்டுங்க. அடுத்தது காதலர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி.
இது உங்களுக்கு நான் எழுதின கார்டு.
ஓகே. என்ன, இதை நான் என்ன வச்சிருக்கேன் கார்டு.
காதலர் தின வாழ்த்துக்கள். வேலைக்கு சுகமாகணும் காய்ச்சல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து காதலர் தினம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். என்னன்னு சொன்னால் சஞ்சனுக்கு சரியான காய்ச்சல். எங்களோட பிளானிங் வேறு. என்னன்னு சொன்னால் இந்த வருஷம் எங்களுக்கு 21வது வருஷம் கல்யாண நாளும் வருது. இப்போ 14 பிப்ரவரி காதலர் தினம், 20 பிப்ரவரி கல்யாண நாள். நாங்கள் எப்போவுமே காதலர் தினத்தை தான் கொண்டாடுறாங்க, கல்யாண நாள் கொண்டாடுறதில்ல. இந்த முறை பிளான் பண்ணினா கல்யாண நாளையும் சேர்த்து காதலர் தினத்தை வடிவாக கொண்டாடுவோம். கொண்டாட இல்லாமல் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் தவிர்க்க முடியாத காரணத்தால் எங்களோட அம்மம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதோட எங்களோட பெரிய யாராலும் மோசம் போனவர். ஆனால் நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த காதலர் தினத்தை கொண்டாடுறேன். அப்போ சரி, சிம்பிளாக நாங்கள் ஏதாவது செய்வோம்னு நினச்சி கூட்டிட்டு கேட்கல. திடீரென்று சஞ்சனுக்கு காய்ச்சல் வந்துட்டு, சஞ்சன் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 15ஆம் தேதி தான் வர வேண்டி இருந்தவர். 15ஆம் தேதி தான் வர வேண்டி இருந்தவர். சொல்லாம கொள்ளாம திடீரென்று அடிச்சார். தூசி தனக்கு சரியான காய்ச்சல், தான் பஸ் எடுத்துட்டு. அப்போ நாங்கள் நேரப்பா வாரீங்க, ஏன்னா நான் சர்ப்ரைஸ் செய்யணுமென்று நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சாங்க. எல்லாமே குழப்ப போனதில்லை. என்ன சொல்கிறாரு, எனக்கு காய்ச்சல் நடுங்கி கொண்டு வந்து நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டார். சரி வாங்கோன்னு சொல்லிட்டு நேற்று வந்தோன்னே உண்மையாக சுருண்டு படுத்தவர். இப்போ மருந்து எடுத்து போட்டு வந்து நிற்கிறார். ஓகே அப்போ இப்போ கொஞ்சம்.
Okay, okay.
இந்த பார்த்தீங்களா சினக்கிறார். என்ன அவ்வளோ அதுவீங்க காய்ச்சல் காயுதுதான். சரியப்பா, அதான் உங்களுக்கு உங்களோட காய்ச்சல் சுகமாகிறதுன்னா நல்ல ஆரோக்கியமாக சாப்பிடணும். ஆரோக்கியமாக சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தான்.
இவ்வளோ எனக்கு தானே?
சரியா? பிடிச்சிருக்கா முதலாவது இந்த கிஃப்ட் உங்களுக்கு?
பழங்கள் சாப்பிட்றது தானே.
ஓ இல்லை, நான் இப்படி செஞ்சது பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஓ.
ஓகே, இது வந்து சாக்லேட் பொக்கே, ரோசாவும் வாங்கினா. சரி சரி, கஷ்டப்படுத்துறான் போல இருக்கு. ஒரு சாக்லேட்டை தீத்துவா.
நீங்க எனக்கு காதலர் தின வாழ்த்துக்கள் சொல்லல.
சொல்லிட்டேன், அது அப்போதே சொல்லிட்டேன், ராத்திரியே சொல்லிட்டேன்.
ராத்திரி 12 மணிக்கு மருந்து எழுப்பி கொடுக்க சொன்னவர் காதலர் தின வாழ்த்துக்கள். நான் சொல்லல, நான் மறந்து போயிட்டேன். அவர் தான் சொன்னவர். சாப்பிடுங்க சரியா? திருப்ப திருப்ப கேட்கறது எங்கட குணம், சொல்ல மாட்டாதது அவையோட குணம். இதுதான் இயல்பான வழக்கமான விஷயம். சரி, ஓகே. நான் இப்போ இந்த இது ஒரு கார்டு ஒன்று சும்மா வாழ்த்து எழுதியிருக்கிறேன். அதையும் வாசிச்சு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, பிடிச்சிருக்கா? காட்டு பாருங்க, வடிவாக இருக்கணும். ஓகே, என்ன எழுதியிருக்கிறேன் வாசிங்க. நீங்கள் அந்த இது புதுசாக நீங்கள் வாசிங்க.
எனக்கு கண் தெரியல.
என்ன வயசு போயிட்டுது உண்மைதான். என் காதல் கணவருக்கு இனிய காதல் தின வாழ்த்துக்கள். என் அன்பே, நான் அதிர்ஷ்டசாலியான ஒரு பெண்ணாக உணர்கிறேன். ஏனென்றால் எனக்கு ஒரு நல்ல கணவனாகவும் காதலனாகவும் மட்டுமல்ல, நல்ல நண்பனாகவும் இருக்கிறீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. கடவுள் எப்போதும் துணை இருப்பார். I love you Sanjayan.
நன்றி, நன்றி, நன்றி.
சரி, ஓகே. இதுதான் எங்களோட குட்டி காதல் கொண்டாட்டம். புள்ளையில வலிக்கிட்டு வாங்கோ, வந்து நில்லுங்கோ வீடியோவில். நம்ம ஆடணும் அப்படின்னா என்ன எல்லாம் வளர்ந்துட்டோம் தானே, இப்போ எல்லாத்துக்கும் முகம் பட மாட்டிட்டோம். சரி, ஓகே. எனக்கு சஞ்சயன் இவ்வளோ சந்தோஷப்பட்டவர். இதெல்லாம் செய்யறதுக்கு என்ற மூன்று பிள்ளைகளும் எனக்கு உதவியா இருந்தவர். இந்த பொக்கே போய் லெபி வாங்கி வந்தவர். இந்த சாக்லேட், இந்த பழங்கள் எல்லாம் வாங்குறதுக்கு ஆபி வந்தவா. மற்ற எனக்கு எல்லாம் பிளானுங்கள் சொன்னவா, அப்படி செய்யலாமம்மா, அப்படி செய்யலாமான்னு. அஜய் அப்பாக்கு அம்மா நீங்க என்ன செய்ய போறீங்களோ, என்ன செய்ய போறீங்களோன்னு மூன்று பேருமே அவையோட பங்களிப்பு உண்மை ஆர்வமாக காட்டினவர். ஓகே, எனக்கு நல்ல சந்தோஷம் சஞ்சயனுக்கு இப்படி எனக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன்னு. அதால நான் வெரி ஹாப்பி. சஞ்சயன் ஹாப்பியாக இருக்கிறேன் இப்போ விளங்கினது. எங்களோட 21வது வருஷ கல்யாணனால நாங்கள் குடும்பத்தோட சிம்பிளாக செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எப்படி செய்கிறோம்னு. அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன்.
மற்ற பழம் இந்த இனிப்பு ஒன்று வா.
இங்கே பாருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓ, பேப்பர் கலர் இனிப்பு.
ஏ, நம்ம பேக்கெட் உடைச்சு சாப்பிடுங்க.
இல்லை, அப்புறம்
சரி, வேலைக்கு வருத்தங்கள் எல்லாம் சுகமாக இந்த பழத்தை சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க, சரியாப்பா? ஓகே. அன்பிருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் காதலர் தினமா. ஓமா இல்லையாப்பா?
உண்மைதான்.
உண்மைதான். அதனால நெடுகிலும் எங்களுக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களோட அன்பை வெளிப்படுத்த இயலாது. இப்படி ஒரு நாளை தெரிவு செஞ்சு எங்களோட அன்பை வெளிப்படுத்துறோம். உங்களுக்கு எல்லாமே செஞ்சு எனக்கு பிடிச்ச பழம் தான். என்னென்ன பழம்னா வாழைப்பழம், அன்னாசி பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், பச்சை கிரேப்ஸ், சிவப்பு கிரேப்ஸ், அதோட கிரீன் பழம், மஞ்சள், அந்த வியோலை கலர், மற்றது புவார் பழம்.
Poire.
இவ்வளவு சஞ்சனுக்கு பிடிச்ச பழம். அவ்வளோத்தையும் தெரிவு செஞ்சு வாங்கினான் சஞ்சயன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வடிவா எடுத்து சாப்பிட்ருக்கிறார். எனக்கு நல்ல சந்தோஷம், ஹாப்பி. ஓகே.
ஓகே.
சஞ்சனுக்கு பிடிச்ச பாயாசமும் கொஞ்சம் கிஃப்டாக செஞ்சிருக்கிறேன். என்னடா சாப்பிடல வடிவ பாயாசம்னா கொஞ்சம் விருப்பப்பட்டு குடிப்பேன்.
சீனி போடாத.
குடிச்சு பாருங்க பாருங்க. சீனி போடுறோம் பாயாசத்துக்கு. சீனி போடாம நீங்க பாயாசம் செய்கிறீங்களா யாராவது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ.
ஓகே, எப்படி இருக்கு பாயாசத்து? சவ்வரிசியை விட நான் கஜு தான் கூட போட்டிருக்கேன். ஓகே, நீங்க ஹாப்பி தானேப்பா? ஓகே, எங்களோட காதலர் தின கொண்டாட்டம் உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோட எங்களோட இந்த கிஃப்ட் செஞ்ச வீடியோவும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன், பாருங்க. எங்களோட யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய்.